ரயிலில் பெண்களோடு சேர்ந்து இந்த பையனும் அருகாமையில் உட்காந்துக்கிட்டு இருக்காப்புல. அவருடைய கால்களை தூக்கி பெண்கள் மேலே போட்டுட்டு ஒருத்தர் போறாப்புல. அந்த பெண்கள் அவரை இருக்கையிலிருந்து கீழே தள்ளி விடுறாங்க. கீழே விழுந்த உடனே அந்த பெண்கள் அவரை பார்த்து சிரிக்கிறாங்க. கீழே விழுந்து எழுந்திருக்கிற அந்த பையன் அந்த பெண்களை தொடறதுக்கு போறாப்புல. அதுக்கு அந்த பொண்ணுங்க தூரம் விலகி போறாங்க. அவரு அத்து மீறதுக்காக அந்த பெண்களை தொட போகல. தன்னுடைய கால்கள் அவங்க மேல பட்டதால மன்னிப்பு கேட்கும் விதமா தொடறதுக்காக போயிருக்காப்புலன்னு கடைசியில அவருடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது தான் புரியுது. தன்னுடைய கால் அந்த பெண்கள் மீது பட்டதால அவங்கள தொட்டு கும்பிடணும்னு நினைக்கிற இந்த வாலிபருடைய செயல்பாட்டை, கல்ச்சரை இணையத்தில் பலரும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ இன்ஸ்டாகிராமில் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. பல மில்லியன் பேரால் பார்க்கப்பட்டுக்கின்னு இருக்கு.